எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நோக்கமாயிருக்கும் கண்கள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ டி ஜெனீரோவில் நடக்கவிருக்கும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கெடுக்க செல்லும் விளையாட்டு வீரர்கள் அந்த ஊரில் எங்கு இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை காணலாமாம். பிரேசில் நாட்டை சேர்ந்த இந்த ஊரில் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி பத்து அடி உயரமுள்ள கார்க்வோடா என்ற மலையின் உச்சியில் நூறு அடி உயரமுள்ள இயேசு கிறிஸ்து என்னும் மீட்பர் என்ற மிகப்பெரிய சிலை நிறுவப்பட்டுள்ளது. கைகள் இரண்டையும் விரித்தபடி நிற்கும் இந்த பெரிய இயேசுவின் சிலை விரிந்து பரந்து கிடக்கும் அந்த ஊரின் எந்த பகுதியிலிருந்தும் இரவும் பகலும் பார்க்கக்கூடியதாய் அது காணப்பட்டது. அத்தனை உயரமாய் பெரியதாய் காணப்பட்டது. கான்கிரீட்டாலும் சோப்புக்கல்லாலும் உருவாக்கப்பட்ட இந்த இயேசுவின் சிலையை பார்க்கும் அனைவரும் ஆறுதல் அடைவர். அதே போல தான் உண்மையான இயேசு நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகார் அன்று நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னது போல இன்றும் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். இது நமக்கு மிகுந்த ஆறுதலை அளிக்கிறது. தாவீது ஆகவே தான் இப்படி சொல்கிறார், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களின் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களை கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று தாவீது குறிப்பிடுகிறார். யார் நீதிமான்கள்? தம்முடைய நீதியாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களே நீதிமான்கள். நமது தேவன் நமது வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அவரை விசுவாசித்து அவரை நோக்கி பார்த்து கூப்பிடுகிறவர்களின் சத்தத்திற்கு அவர் செவி கொடுக்கிறார். அவரது கண்கள் நம்மை நோக்கமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு தேவையான உதவி, நெருக்கடியான நேரங்களில் நமக்கு உதவி செய்ய நமது அருகில் இருக்கிற இயேசுவின் கண்கள் எப்பொழுதும் நம் மேல் இருக்கிறது. நாமும் ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுப்போம். அப்பொழுது நமக்கு நம்மீது நோக்கமாயிருக்கிற ஆண்டவரிடமிருந்து ஒத்தாசை வரும். ஜெபம். அன்பின் பிதாவே, தர்மையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கண்கள் எங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் நீர் நோக்கி பார்க்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களை நோக்கி பார்க்கும்போதும் நாங்களும் எங்களுக்கு ஒத்தாசை வருகின்ற உமக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கவும், வேலைக்காரிகளின் கைகள் தங்கள் எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கியிருக்கும் என்று நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்கும் கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை நோக்கி பார்க்கிறீர், நாங்களும் உம்மை நோக்கி பார்க்கும் கிருபையை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.